இப்போ வந்து யார் யார் எதுக்கு சந்தோஷப்படணும்னு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு. நாம் இப்போது இருக்கிறது வந்து யூடியூப் பிளாட்ஃபார்மில். ஓகே, நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம அப்பப்போ கேஸ் பார்க்குறோம், இந்த மாதிரி வந்து இந்த யூடியூபர் தப்பாக பேசிட்டார், இந்த யூடியூபர் இது பண்ணியாச்சு அப்படி சொல்லிட்டு ஒரு ஒருத்தங்களா ஏதோ ஒரு கேஸில் அரெஸ்ட் ஆகிறாங்க. அப்புறம் இது மாதிரி நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு கேஸும் போகிறது. ஸோ அது போல் வந்து கார்த்திக் சாரோட அரெஸ்ட் வந்து இந்த வாட்டி நடந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு போக்சோ வழக்கில் என்ன பேசினார்னு நமக்கு தெரில, ஏதோ ஒரு சமூகத்தை பற்றி பேசினாருன்ற மாதிரி தான் அந்த நியூஸில் வந்திருக்கு. ஸோ எக்ஸாக்டாக அவர் என்ன பேசினார்னு நமக்கு தெரியாது, எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பது நமக்கு தெரியாது. இது வந்து எல்லாருக்குமே நடக்கும். இது வந்து யார் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களோ, இல்லை வந்து ஒரு ஃபேஸ்புக் வச்சுருக்கீங்களோ, இல்லை ஒரு ட்விட்டர் வச்சுருக்கீங்களோ, ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து பேசும்பொழுது எப்போவுமே வந்து கேர்ஃபுல்லாக பேசணும். நம்ம கேர்ஃபுல்லாக பேசலை அப்படின்னா, எதையாவது வாய்க்கு வந்தபடி நம்ம வளரிட்டோம் அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாதகமாகத்தான் வருகிறது. அதுதான் இப்போ வந்து கார்த்திக் சாருக்கு நடந்திருக்கு. ஆனால் வந்து இது வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நடக்கிற விஷயந்தான். யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் திடீர்னு நடக்கும். அதனால் வந்து இதுக்காக வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் இதுக்காக சந்தோஷப்படுற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கலவர கேஸில் 15 வருஷமோ இல்லை 20 வருஷமோ தண்டனை பெறப்போகிற செல்வி அவர்கள் சந்தோஷப்படுறார். அதுதான் காமெடியாக இருக்குது. இப்போ கார்த்திக் சார் கைது வந்து அது கரெக்டாக தப்பாக நமக்கு தெரியாது. அவர் என்ன பேசினார்னு நம்ம அதை பார்க்காம, அந்த வீடியோ என்ன, எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார் என்பதை பார்க்காம நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாது. ஆனால் வந்து இதை வந்து செல்வி அவர்கள் கொண்டாடுறது தான் காமெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த அம்மாவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ளே தூக்கி போக போகிறாங்க. சார்ஜ் ஷீட் வந்து இதுக்கு போட்டாச்சு, ரெண்டுத்துக்குமே சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இப்போ ஸ்ரீமதி கேஸ்லேயும் நீதிபதி அவர்கள் வந்து வழக்கை விசாரிச்சுட்டு இந்த அம்மா தான் ஏவன் குற்றவாளி, ஸ்ரீமதியை வந்து தற்கொலைக்கு தூண்டி சாகடித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மேலே கண்டிப்பாக ஏவன் குற்றவாளியாக ஆக்குவார் என்பது தான் என்னுடைய எதிர்பார்ப்பை. நான் அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கலவர கேஸில் இந்த அம்மா ஏற்கனவே ஏவன் குற்றவாளி தான், இதில் தப்பிக்கவே முடியாது. இந்த அம்மா வந்து மேல்முறையீட்டுக்கு கூட போக முடியாதுன்னு நினைக்கிறேன். கலவர கேஸில் இந்த அம்மா வந்து மேல்முறையீடு போகணுன்னு நினச்சா கூட ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நடந்த கலவரம் வந்து மிகப்பெரிய கலவரம், ரொம்ப ரொம்ப மோசமான கலவரம், யாருமே செய்யாத ஒரு காரியத்தை செல்வி அவர்கள் செஞ்சுருக்காங்க.
இப்போது இதில் என்ன காமெடி அப்படின்னா, இந்த செல்விக்கு கூஜா தூக்குறவங்கெல்லாம் வந்து கமெண்ட்டு போடுறாங்க, இந்த மாதிரி வந்து ஸ்ரீமதியோட சாபம், ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவம், இதனால தான் கார்த்திக் சார் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் சார் கைதானார், ஒத்துக்கிறேன். அவர் வந்து ஏதோ அவர் வாய் பேசினது ஏதாவது தப்பாக சொல்லிட்டாரா, எதுக்காக கைதானாரோ அவருடைய பேச்சுக்கு தான் அவர் கைதானார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் வந்து ஸ்ரீமதி கேஸுக்காக கைதானாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ ஸ்ரீமதியோட பாவம் சும்மா விடாது, ஸ்ரீமதிக்கு செஞ்ச துரோகம் சும்மா விடாது, ஸ்ரீமதிக்கு செஞ்ச அநியாயம் சும்மா விடாதுன்னா ஸ்ரீமதி கேஸில் தானே அவர் கைதாகிருக்கணும். ஏன் வந்து வேற ஏதோ கேஸில் இவர் கைதாகிருக்கார்? இதே தான் வந்து சவுக்கு சங்கர் கைதான போது அந்த செல்வியோட அல்லக்கைகள்லாம் குதிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. அவர் வந்து என்ன பேசினார், பெண் காவலர்களை பற்றி தப்பாக பேசினார். அப்போ வந்து உடனே கைது செஞ்சாங்க. செஞ்சுட்டு அதுக்கு மேலே அவருக்கு வந்து குண்டர் சட்டம் வேற போட்டு ஒரு வருஷம் பெயிலில் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக குண்டர் சட்டம்லாம் போட்டு ஏதோ அவரை முடக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு 4 மாதத்தில் வெளியில் வந்துட்டார். அதாவது ஒரு யூடியூப்பில் பேசுனதுக்காக அதுவும் ஒன்றும் பேசலை அப்படின்னும் பொழுது நார்மலாக பேசுனதுக்கே நீ வந்து அது அவதூறு வழக்கு மாதிரி தான் எடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் வந்து குண்டர் சட்டம்லாம் பாயக்கூடாது, பாய வேண்டிய அவசியம் இல்லை அப்படி. அதுக்கு கூட நம்ம ஆளுங்க என்ன சொன்னாங்க, இந்த செல்வியோட அல்லக்கைகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வந்து ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவம் சும்மா விடாது, ஒரு ஒருத்தராக கைதாகிறாங்கன்னு பெருமைப்பட்டுக்கிட்டுங்க இதுங்கெல்லாம். சரி, இப்போ ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவத்துக்காக கைதாகிறார்கள்னே வச்சுப்போமே, அப்போ என்னத்துக்கு வந்து வடிவேலு கைதானார் என்பதை செல்விதான் விளக்க வேண்டும். செல்விக்கு கூஜா தூக்கியது யார்? செல்வி வடிவேலு தான். செல்விக்கு 2 யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி கொடுத்தது யார்? வடிவேலு தான். செல்விக்கு எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்தது யார்? வடிவேலு தான். ஆரம்பத்தில் இந்த அம்மாவுக்கு பேச தெரியாது, அது வந்து இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கும் இந்த அம்மா. யூடியூப் சேனல், எல்லா யூடியூப் சேனலும் இந்த அம்மா வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இந்த அம்மா இஷ்டத்துக்கு வளரிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று கதை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து வடிவேலு வந்து இந்த அம்மாவுக்கு சேனல் க்ரியேட் பண்ணி கொடுத்தோன்னே வடிவேலுவோட ஸ்கிரிப்ட் தான் இந்த அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா செல்வி அவர்கள் பேசும் பொழுது அவர்கள் பேசுகிற முறை, பேசும் விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் அந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வடிவேலு வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும். ஸோ வடிவேலுவோட ஸ்கிரிப்டை வந்து யூஸ் பண்ணி தான் வடிவேலு சொல்வார், நீ இந்த கேஸை பற்றி பேசு, இதை அப்படியே ஸ்ரீமதி கேஸோட கனெக்ட் பண்ணி நீ பேசு அப்படின்ற மாதிரி செல்வி அவர்களிடம் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் 4 மாதம் செல்வி வீட்டில் உட்காந்துருந்தார். ஸோ அதனால் அவர் வந்து கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ செல்விக்கு டைலாக் டெலிவரி, ஸ்கிரிப்ட் எழுதுகிற ஒர்க்கு, ஸ்கிரிப்ட் ரைட்டிங், அப்புறம் வந்து எடிட்டிங் ஒர்க்கு, இது எல்லாமே வந்து வடிவேலு அவர்கள் செஞ்சு கொடுத்தாரு. ஸோ செல்வி அவர்கள் அதில் ஒரு அவரோட யூடியூப் சேனல் 2 சேனல்லையும் காசு மழை பொழிந்திருக்கிறதுன்னு வச்சுக்கோமே.
ஸோ வடிவேலுவால் நிறைய காசு சம்பாதிச்சிருக்காரு. அப்படி பார்த்தா எதற்காக வடிவேலுவை கைது செஞ்சாங்க? போக்சோ வழக்கில் கைது செய்தார்களே. அவர் வந்து சும்மா வாயில் பேசினதுக்காக, வாயில் வடை சுட்டதுக்காக அவர் வந்து கைது செய்யலை. சொந்த அண்ணன் மகளை, அதாவது தன்னுடைய மகள், அவருடைய மகள் மாதிரி இருக்க வேண்டிய ஒரு பொண்ணுக்கிட்டேயே வந்து அவர் தவறாக நடந்து கொண்டிருக்கிறார், அதற்காக கைது செய்திருக்கின்றன. அந்த கருமத்தை எவனும் பேச மாட்டேன்றாங்க. இந்த செல்வியோட அல்லக்கைகள் எவனுமே பேச மாட்டேன்றாங்க. இந்த அகதி டீம் மட்டும்தான் பேசியிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அனுரா, இந்த செல்வி, இவங்கெல்லாம் வாயே திறக்கல, அப்படியே வாயை பொத்திட்டு உட்காந்துருக்காங்க வடிவேலு கைதை பற்றி. அனுராவாவது அட்லீஸ்ட் கமெண்ட்லேயாவது சொல்லியிருந்தாங்க, எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது, அவரை நான் தோழர் என்றேன், சகோதரன் என்றேன், இந்த மாதிரி ஒரு ஈன காரியத்தை செய்து விட்டார் என்று அனுரா அட்லீஸ்ட் கமெண்ட்டில் ஒரு கமெண்ட் போட்டு வச்சுருந்தாங்கன்னு. செல்வி அவர்கள் என்னத்தை செஞ்சாருன்னு தெரில. இது வரைக்கும் செல்வி அவர்கள் அதற்காக வடிவேலு கைது பற்றி ஒரு போஸ்ட்டும் போடலை, ஒரு வீடியோவும் போடல. தினமும் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி ஊரில் இருக்கிற கொலை, ஊரில் இருக்கிற ரேப்பு, எங்கேயோ நடக்கிற ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து வந்து நியூஸாக வந்து நியூஸ் சேனலே நம்ம பார்க்க வேணாம். செல்வியோட சேனலை பார்த்தாலே தந்தி டிவியில் என்ன நியூஸ் வருது, பாலிமர் சேனலில் என்ன நியூஸ் வருது, நியூஸ் தமிழ் சேனலில் என்ன நியூஸ் வருது, எல்லா சேனலையும் நம்ம பார்க்கவே வேணாம். பார்க்காம செல்வி சேனலை பார்த்தா அவரே எல்லா நியூஸும் சொல்லிடுவார். இந்த ஊரில் இது நடந்துச்சு, அந்த ஊரில் இது நடந்துச்சு, இதே தான் ஸ்ரீமதிக்கும் நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு கலவை மாதிரி கொண்டு வந்து நமக்கு சமர்ப்பிக்கிறார். இந்த டுபாக்கூர் மம்மி சந்தோஷமாக இருக்குது, கார்த்திக் சாரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். எனக்கு புரிகிறது செல்வி அவர்களே, உங்களை அலைய விட்டார் அவர் கார்த்திக் சார். சரி, ஸ்ரீமதி கேஸில் இந்த அம்மா எல்லா இடத்துலையும் போய் புகார் கொடுத்து கொடுத்து பார்த்தாங்க, ஒருத்தரும் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த அம்மாவே பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தது. இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, ஸ்கூல் டீச்சர்ஸ்லேருந்து எல்லாரையும் விபச்சாரிகள் சொல்லிட்டு, ஸ்கூல் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து வேறு மாதிரி ஆட்களாம், போய் விஐபிகளோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்களாம், இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசிச்சு இந்த பொம்பளை. இதையெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்க்கே தெரியும். அது மட்டும் இல்லை, இப்போ அவதூறு கிளப்புறது ஒன்று, இன்னொன்று வந்து இந்த அம்மா வந்து ஸ்கூலையே நாசம் செய்து விட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு பொம்பளையோட கம்ப்ளைண்ட்டெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த பொம்பளையே சீக்கிரம் உள்ளே போகுது, அது கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கூட கிடைக்கலாம் இந்த லேடிக்குன்னு சொல்லிட்டு யாருமே இந்த பொம்பளையை கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யாருமே செல்வி அவர்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆக்சுவலி இந்த அம்மா வெளிநாட்டில் சிங்கப்பூர்லேயோ இல்லை மலேசியாலேயோ இல்லை துபாயிலையோ எங்கேயோ இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாவுக்கு தூக்கு தண்டனை கூட கொடுத்துருப்பாங்க ஸ்கூலை கலவரம் செய்து நாசம் செய்திருந்தால். அங்கே போய் ஒரு ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி வந்து ஸ்கூலை நாசம் செய்ய சொல்லுங்களேன் இந்த செல்வி அவர்களை, தூக்கு தண்டனை கொடுக்கலன்னா நான் என் பேரை மாற்றிக்கிறேன். இந்த அம்மாவுக்கு கண்டிப்பாக உடனே இமீடியட்டாக தண்டனை கொடுப்பாங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த ஆளுங்கட்சி இந்த அம்மாவுக்கு உதவியாக இருக்குது. திமுக வந்து செல்விக்கு உதவியாக இருக்கிறது. அது கூட இந்த அம்மாவுக்கு தெரியல. அப்பயும் இந்த அம்மா வந்து திமுகவை குறை சொல்கிற மாதிரி ஏதோ காமெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் செல்வி நேரம் எப்பயோ கைதாகிருப்பார். அந்த கலவரம் நடந்துச்சு பாருங்கள், அன்றைக்கே கூட கைதாகிருப்பார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லாதனால இப்போ வரைக்கும் செல்வியை கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. செல்வியை ஏன் இவ்வளோ நாள் கைது செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் விசிகாவும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும். இந்த ரெண்டு பார்ட்டியும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி கட்சிகள். ஸோ இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணால் இப்போ பிரச்சனை வந்து இப்போ இவர்களுக்கே இந்த விசிகா கட்சிக்கும் இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் செல்வியை கைது செய்வதால் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கூடவே இந்த திராவிட மணியும் அரெஸ்ட் ஆகிறார் பார்த்தீங்களா, அவர் வந்து திமுக சாரி விசிகா கட்சி, அவர் கைதாவது தான் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை. அப்போ என்ன பண்ணி ஆகணும்? இப்போ திராவிடமணி ஏட்டு குற்றவாளியாக இல்லாமல் அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னா செல்வியை காப்பாற்றி ஆகணும். அதுக்காகத்தான் இப்போது இவ்வளோ ஆட்டம். இப்போ செல்வியை மட்டும் கைது செஞ்சால் திராவிடமணியை போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த கலவரத்தில் நிறைய பேர் ஈடுபட்ட நிறைய பேர் விசிக கட்சியை சேர்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் பார்ட்டி கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அந்த எத்தனை பேர், 700 பேருக்கு மேலே, அந்த 750 பேருக்கு மேலே அங்கே வந்து கலவரம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த 916 எப்படி வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை 1000 பேர் இருந்திருக்கலாம் கலவரத்தில். ஸோ அது கோர்ட் நீதிபதி அவர்கள் வந்து அதற்கான தீர்ப்பை கொடுப்பார். ஆனால் ஒரு 900 பேருக்கு மூளைச்சலவை செய்து அவர்களை எல்லாம் கொண்டு வந்து பள்ளியில் வந்து நிறுத்தி கலவரம் செய்து தலைமை தாங்கிய செல்வி அவர்களை சும்மா விட்டுருவாங்களா நீதிபதிகள்? கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கூட இந்த அம்மா கிடைக்கலாம், தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த அம்மா தான் எல்லாருக்கும் தூக்கு தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. ரவிக்குமாருக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும், அவங்க பசங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும். எனக்கு புரியல, அவங்கெல்லாம் எங்கே இன்வால்வ் ஆனாங்க, அவர்களுக்கு எதுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும்? அவங்களுக்கும் ஸ்ரீமதி இறப்புக்கும் சம்மந்தம் இருக்கா? ஆனால் இந்த அம்மா வந்து விஷ் பண்ணுறாங்க, சரி நீ வந்து அடுத்தவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும்னு சொல்கிற, கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காரு, நீ தானம்மா அந்த பொண்ணு சாவறதுக்கே காரணம், உன்னையும் வந்து எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கியேன்னு சொல்லிட்டு கடவுள் பார்த்து விட்டு நீதிபதிகளின் வாய்க்குள் கடவுள் புகுந்து செல்வி அவர்களுக்கு தூக்கு தண்டனை தான் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாலும் கொடுப்பார். அதாவது தெய்வம் நின்று கொள்ளும் கேள்விப்பட்டிருக்கோம். ஓகே, அதனால தான் ஸ்கூலுக்கு இவ்வளோ நாள் நீதி கிடைக்காம இருந்திருக்கு. ஸ்கூலும் பார்க்குது, என்ன இந்த பொம்பளையை கைது செய்கிற மாதிரியும் தெரியல, ஸ்கூல் நாங்கள் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்துருக்கோம், இந்த செல்வியை நம்ம அராஜக பேர் வழியை இன்னும் கைது செய்கிற மாதிரி இல்லையே, அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலை பற்றி எங்கள் டீச்சர்ஸ் பற்றி எங்களெல்லாம் பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கே இந்த பொம்பளை, இந்த பொம்பளையோட வாய்க்கு பூட்டு போடுற மாதிரி சீக்கிரம் கைது செய்ய மாட்டாங்களான்னு ஸ்கூல் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எப்போ வந்து செல்வி அவர்களை கைது செய்வார்கள் என்று ஸ்கூல் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த அம்மா வந்து புரளி கிளப்பிட்டுருக்கு. இன்னும் யூடியூப்பில் பெருசாக பெருசாக கிழிச்சிட்டாங்களாம் டெய்லி யூடியூப் சேனலில் உட்காந்து மொக்கை போட்டுட்டு.
ஊரில் இருக்கிற கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கு இந்த பொம்பளை. இந்த பொம்பளையோட சேனல் பார்த்தா ஒரு காமெடி பண்ணார் இன்றைக்கி வீடியோவில். அதாவது செல்வியோட இருந்த ஒரு ஆஃபீஸர் அவர் வந்து சொன்னாராம், நீங்கள் வந்து யூடியூப் சேனல்லாம் எதுக்கு இது பண்ணிகிட்ருக்கீங்க, பேசாமல் சமையல் குறிப்பு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே அடுத்த நாள் வந்து கார்த்திக் சார் வந்து அதையே சொன்னாராம். அதாவது போலீஸுக்கும் கார்த்திக் சாருக்கும் கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி இவர் பேசுகிறாரு. சரி, உண்மையாகவே கனெக்ஷன் இருக்கலாம், ஒருவேளை கார்த்திக் சாருக்கு அவரை தெரிந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஓகே, அவர் என்ன அவர் நம்பர் பப்ளிக்காக தானே போட்டிருந்தாரு கார்த்திக் சார். ஸோ கண்டிப்பாக அவர் அந்த ஆஃபீஸர் இவர்கிட்ட பேசியிருக்க சான்ஸ் இருக்குது, நமக்கு தெரியாது. அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, அதாவது சமையல் குறிப்பு தான் போனேன், நீ சமையல் குறிப்பு போட்டிருந்தேன்னா நானே உட்காந்து உன் சேனலை பார்ப்பேனே, எனக்கு சமையல் தெரியாது, எனக்கு ரசம் கூட வைக்க தெரியாது, நீங்கள் மட்டும் இந்த செல்வி அவர்கள் மட்டும் சமையல் குறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் அதே சேனல்லையே சமையல் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பாகற்கா அது என்னது பண்ணுவீங்க, இந்த ஸ்ரீமதிக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, பாகற்கா பொரியல் இதெல்லாம் வந்து செஞ்சு காமிங்க, உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யறது, ரசம் எப்படி செய்யறது, சாம்பார் எப்படி செய்யறதுன்னு நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களாம் சமையல் கற்றுப்போம். சரி, இவ்வளோ உப்பு போடணும், இவ்வளோ மிளகா பொடி போடணும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களாம் கற்றுப்போம். அதை செய்யாமல் நீங்கள் கண்ட ஊர்க்கதைகளை பேசிக்கொண்டிருக்கிறீர்களே செல்வி அவர்களே, இது நியாயமா நியாயமா நியாயமா? அந்த போலீஸ் ஆஃபீஸர் உங்களை கேட்டாரோ இல்லையோ, அதை நான் உங்களிடம் கேட்கிறேன். சமையல் குறிப்பு வீடியோ போட வேண்டியது தானே? இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பூ கட்டுறீங்களா, பூ எப்படி கட்டுறது அதையாவது எங்களுக்கு சொல்லித்தாங்க. வேறு ஏதாவது சொல்லுங்கள், வீட்டை எப்படி பெருக்கிறது, வீட்டை எப்படி துடைக்கிறது, செடி எப்படி நடுறது, செடி வந்து விதையாக நடணுமா இல்லை செடியாகவே நடலாமா, மரம் வளர்க்கணுன்னா என்ன செய்யணும், தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றணும் ஒரு செடிக்கு, இது மாதிரிலாம் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவன் இடத்துல அந்த இடத்துல ரேப் நடந்துச்சு, இந்த இடத்துல கொலை நடந்துச்சு, அந்த இடத்துல இது நடந்துச்சு, இந்த இடத்துல இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊர்க்கதையெல்லாம் பேசிவிட்டு மறுபடியும் சக்தி ஸ்கூலை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க, அவதூறு கிளப்பி கொண்டிருக்கிறீர்கள். சித்தி செல்வி அவர்களே, கார்த்திக் சாராவது ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்தில் ஒரு 2-3 கேஸில் ஏதோ தப்பு தப்பாக பேசியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல, அது அவர் ஃபேஸ் பண்ணிப்பார். அவர் பேசினதுக்கு அவருக்கு தண்டனை கிடைக்குமோ அது அப்படியோ, அது நீதிபதிகளோட தீர்ப்பு அது. ஆனால் நீங்கள் அநியாயத்துக்கு 2.5 வருஷமாக இந்த ஸ்கூலை பற்றி பொருளை கிளப்பிட்டு இருக்கீங்களே, 2.5 வருஷமாக ஸ்கூலில் அத்தனை டீச்சர்களையும் விபச்சாரிகள்னு சொல்லிட்டீங்க, அத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்கள் விபச்சாரிகள் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் ஒரு ஸ்கூலாக விபச்சாரம் நடத்தும் ஸ்கூல்? ஏன்னா எந்த ஸ்கூலுங்க விபச்சாரம் நடத்துகிறது எனக்கு யாராவது சொல்லுங்களேன் ப்ளீஸ். விபச்சாரம் நடத்துறதுக்குன்னே ஸ்கூல் நடத்துகிறாங்களா? காமெடி பண்ணுறாங்க. இந்த ஸ்கூலில் பேரண்ட்ஸ்லாம் எதுக்கு ஃபீஸ் கட்டுறாங்கன்னு தெரில. அவங்க பசங்களை விபச்சார ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, படிக்கிறதுக்கு தானே அனுப்புவாங்க. இந்த அம்மா அநியாயத்துக்கு பொருளை கிளப்பி விட்டு எல்லாரையும் தப்பு தப்பாக பேசிவிட்டு இவன் கொலைக்காரன் அவன் கொலைக்காரன், ரவிக்குமார் பசங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்க, ரவிக்குமார் கொலை பண்ணிட்டாரு, இது மாதிரி கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு.
அப்புறம் இந்த அம்மா இன்னொரு புது கதை சொல்லிட்டு இருந்ததுல, சாந்தி அவர்கள் தான் இந்த அம்மாவை இன்வைட் பண்ணானோ, வீட்டு வாசலில் வந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு, ஸ்ரீமதி மாதிரி ஒரு பொண்ணு உலகத்துலேயே கிடையாது, தயவு செஞ்சு அவளை இந்த ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வாங்க, அவளை கொண்டு வந்து எங்கள் ஸ்கூல்லேயே சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டு சாந்தி அவர்கள் வலுக்கட்டாயமாக ஸ்ரீமதியை பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரி இந்த அம்மா கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இந்த அம்மா சொல்கிற கதையெல்லாம் ஊரே நம்புது. இப்போ அதான் மேட்ரு. இப்போது ஊர் நம்புறது கூட பிரச்சனை இல்லைங்க, ஒரு ரூமராக இருந்துட்டு போனால் பரவாயில்ல. இவனுங்க என்ன பண்ணுறாங்க, மெசேஜ் போடுறவங்க, சாரி இந்த கமெண்ட் போடுறவங்க, ஸ்கூலை எரித்து நாசமாக்கணும், ஸ்கூலை ஒரு வழி பண்ணணும், ஸ்கூலை இழுத்து மூடணும், ஸ்கூலை அது செய்யணும் இது செய்யணும், நாசம் செய்யணும், எரிச்சு போடணும், அது பண்ணணும்னு கமெண்ட் போடுதுங்க சிலருங்களாம். அதாவது கலவரத்தை தூண்டுகிறார். ஏற்கனவே செஞ்ச கலவரம் பத்தாதான் இப்போ வேற இன்னும் கலவரம் செய்யணுமா இந்த அம்மாவுக்கு? ஸோ ஒரு என்டையர் தமிழ்நாட்டையே இல்லை என்டையர் இந்தியாவையே கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கூல் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி அந்த ஸ்கூலை தாக்குவதற்கு, அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்களெல்லாம் தாக்கி கொலை பண்ணுறதுக்கெல்லாம் இந்த அம்மா பிளான் போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கு. இந்த அம்மா பேசுகிற பொருளியால் இதுங்கெல்லாம் என்ன பேசிக்கிறதுங்கன்னா, லைவ்லாம் சிலதுங்க பண்ணிகிட்ருக்குங்க. இந்த அகதி டீம்லலாம் பார்த்தீங்கன்னா லைவ்லையே சொல்லுவாங்க, போய் ரவிக்குமாரை கொலை பண்ணணும், சாந்தி அவர்களை 10 பேர் இழுத்துட்டு போயிட்டு ரேப் பண்ணணுமா, அப்புறம் அவங்க பசங்களெல்லாம் கொலை பண்ணணுமா, அந்த டீச்சர்களெல்லாம் இது பண்ணணுமா, கடத்தணுமா, கொலை பண்ணணுமா, ரேப் பண்ணணுமா, என்னென்னமோ இதுங்கெல்லாம் கதை பேசிகிட்டு இருக்குது. செல்வியோட அவதூறு வந்து மக்களை வந்து அப்படியே வெறி பிடிச்ச ஜனங்க மாதிரி ஆக்கி விட்டுச்சு. ஏற்கனவே இந்த அம்மா பேசின பேச்சுக்கு தாங்க முடியாமல் ஓடி வந்து என்னது கலவரம் பண்ணவங்கெல்லாம் இப்போ லைஃப் போச்சு. கிட்டத்தட்ட 1000 பேர் இந்த கேஸில் வந்து குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்றனர். சார்ஜ் ஷீட்டில் ஓகே போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை வீணாகி விட்டது. அவங்க யாருமே வந்து ஒருத்தர் கூட ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போய் வேலை செய்ய முடியாது, இல்லை ஒரு அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதி அரசு வேலை போகிறது, இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அவங்க லைஃப் போச்சு, ஃப்யூச்சர் போயிடுச்சு, கொஸ்டின் மார்க் தான். ஏதாவது ப்ரைவேட்டில் எங்கேயாவது அவங்களுக்கு ஜாப் கிடைக்குமான்னா கூட அது கூட எனக்கு கொஸ்டின் மார்க் தான். ஸோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே வீணடித்து விட்டார்கள், வாழ்க்கையே போயிடுச்சுன்னும் பொழுது இந்த அம்மா மட்டும் ஜாலியாக யூடியூப் சேனல்ஸில் வந்து கதை பேசிட்டு உட்காந்துருக்கு. செல்வி அவர்களே, நீங்கள் மட்டும் சிறை போனால் பரவாயில்லையே, உங்கள் புருஷனையும் இல்லை கூட்டிகிட்டு போகிறீங்க சிறைக்கு. பாவம் அந்த மனுஷன் சிங்கப்பூர்லேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி கீழே இறங்கி வந்தால் பொண்ணு செத்துச்சேன்னு ஓடி வந்தார் அந்த மனுஷன். அந்த மனுஷனையும் நீங்கள் ஸ்கூல் கலவர கேஸில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களே. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ராமலிங்கம் அவர்கள் மாட்டி விட்டாரே, என்ன செய்ய, அவரும் கலவரத்தில் துணை போய் விட்டாரே. எல்லாம் வந்து கூட்டு களவாணிகளாக இருந்து கொண்டு குடும்பமே வந்து கலவரம் செஞ்சுருக்கு. உங்கள் ஃபேமிலி அந்த 916 பேரில் செல்வியோட ரிலேட்டிவ்ஸே நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த அண்டா தூக்கிகள் அண்டாவெல்லாம் எடுத்துன்னு போனாங்க, அரிசி பருப்பு எல்லாத்தையும் தூக்கின்னு போச்சுங்க. அதுங்க ஒன்றுத்தையும் இல்லை அந்த ஸ்கூலில்.
கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாத்தையும் தூக்கின்னு போயிருக்குங்க இவனுங்க. அந்த அளவுக்கு ஒரு திருட்டு கூட்டமும் உள்ளே நுழைந்திருக்கிறது. ஒரு கூட்டம் என்ன பண்ணிச்சுன்னா கலவரம் செஞ்சிச்சு, எல்லாத்தையும் நாசம் செஞ்சிச்சு. ஒரு கூட்டம் என்ன பண்ணிச்சுன்னா எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் ஆட்டையை போட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுச்சுங்க. இன்னொரு கூட்டம் என்ன பண்ணிச்சு, சாந்தி ரவிக்குமார் அவர்களோட வீட்டுக்குள்ளே புகுந்து நகை பணம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிச்சுங்க. ஒரு 20 லட்சம் பணம் நினைக்கிறேன், 20 லட்சம் பணமும் 200-300 சவரன் நகையும் ஆட்டையை போட்டானுங்க. அங்கே போட்டுட்டு எடுத்துன்னு போயிட்டு இந்த அம்மா வந்து 2 ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்கு. இந்த அம்மாவுக்கு 2 ஏக்கர் லேண்டு வாங்குறதுக்கு எப்படி காசு வந்துச்சு அப்படின்றத செல்வி அவர்கள் இன்னும் டீக்ளார் பண்ணவே இல்லை. பொண்ணு செத்ததும் 1.5 மாதத்தில் ஏக்கர் ஏக்கராக லேண்டு வாங்கினவர் இவர் ஒருத்தராக தான் இருக்கும், செல்வி அவர்களாக தான் இருக்கும். அதாவது பொண்ணு செத்த கவலை வந்து மூஞ்சியை மட்டும் கேமரா முன்னாடி அழறா மாதிரி காமிச்சிக்க வேண்டியது. ஆனால் கேமரா ஆஃப் பண்ணோடனே சந்தோஷமாக வா, நம்ம ஏக்கர் ஏக்கராக லேண்டு வாங்கிட்டோம், டிராக்டர் வச்சுருக்கோம், நம்ம போய் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஜாலியாக இருந்திருக்கு. பொண்ணு செத்ததுக்கு ஜாலியாக இருந்திருக்கீங்க செல்வி அவர்களே, ஜாலியாக யூடியூப்பில் வீடியோ வீடியோவாக போட்டிருக்கீங்க நீங்கள். சரி, கார்த்திக் சார் கைதை பற்றி ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்களே, என்னமோ ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவம் ஸ்ரீமதிக்கு செஞ்ச இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, உண்மையாகவே ஸ்ரீமதிக்கு பாவம் செய்த நீங்கள் தானே செல்வி அவர்களே ஆயுள் தண்டனை அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் குடும்பமே, உங்கள் என்டையர் ஃபேமிலி, என்டையர் ரிலேட்டிவ்ஸுமே உள்ளே போக போகிறாங்களே. உங்கள் அண்ணா உள்ளே போக போகிறாரு, நீங்கள் உள்ளே போக போகிறீங்க, உங்கள் புருஷன் உள்ளே போக போகிறாங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸில் அதில் எத்தனாவது அக்யூஸ்டெல்லாம் இருக்காங்கன்னு தெரில. அந்த அண்டா தூக்கிகள் உள்ளே வந்து திருடின குரூப் இருக்குது பாருங்கள், அதில் எத்தனை பேர் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்ன்னு தெரில. அவங்க எல்லாம் உங்கள் சிறை செல்ல போகிறார்கள். அப்போ உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ரிலேட்டிவ்ஸையும் சேர்த்து உள்ளே தூக்கி எடுத்துன்னு போகிறீங்க நீங்கள். அப்போ ஸ்ரீமதியோட கோபம் யார் மீது சொல்லுங்கள்? ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவம் யார் மீது? உங்கள் மேலே தான். உங்கள் மேலே தான் ஸ்ரீமதியோட கோபம் வந்து திரும்பி இருக்குது. இப்போ ராமலிங்கம் அவர்களையும் ஏன் ஸ்ரீமதி தண்டிக்கிறாள் அப்படின்னா, அந்த பொண்ணு செத்ததே உங்களாலன்னும் பொழுது ராமலிங்கம் அவர்கள் செல்வியை எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டார். சரி பொண்டாட்டியாச்சே நீ என்னமோ பண்ணி தொலைன்னு சொல்லியிருப்பார். அதனால் ராமலிங்கம் அவர்களும் இப்போ வந்து சிறை செல்லும் நிலை வந்துவிட்டது. ஸ்ரீமதிக்காக அவர் சப்போர்ட் பண்ணாமல் செல்விக்காக சப்போர்ட் பண்ணிவிட்டார். உண்மையாகவே ஸ்ரீமதிக்காக அவர் மனம் வருந்து இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? செல்வியை காட்டி கொடுத்துருக்கணும். அவர் அது செய்யாமல் அமுக்கமாக உட்காந்துருக்காரு. ஸோ இப்போ அவர் கலவர கேஸில் இவரும் வந்து கூட்டு சதி பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உண்மையாகவே அவர் சதி செஞ்சாரான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அவரும் இப்போது ஏற்று குற்றவாளி. அதுதான் செல்வியின் சாதனை. இதுவரை 2.5 வருடங்களாக செல்வி அவர்கள் செய்த சாதனை என்னவென்று கேட்டீர்கள் என்றால் குடும்பத்தையே சிறைக்கு அனுப்பியதுதான். நல்ல வேளை அந்த சந்தோஷ் பையன் வந்து மைனராக இருக்கான், இல்லாட்டி அந்த பையனையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த அம்மா பிளான் போட்டிருக்கும். இப்போ சொல்லுங்க மக்களே, ஸ்ரீமதியின் கோபம் யார் மீது இருக்கிறது என்று? செல்வியின் மீதா இல்லை மற்றவங்க மீதா?